வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசியசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசியசிய லங்கு வங்கு பஞ்சபூத வசியசிய நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக சகல மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம பார்க்க போவது என்னென்னா, செவ்வாய் பகவானோட ஏழு வருட திசை புத்திகள் என்ன பலன்கள் கொடுக்கும், என்ன பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போ செவ்வாய் செவ்வாய் பகவானை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? செவ்வாய் வந்து சகோதரகாரகன், பூமிகாரகன், ஓகேங்களா, போர்ப்படை தளபதிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று குரு பார்வை பெற்று தன்னுடைய ந நட்பு கிரகங்களோட சேர்க்கை பெற்று திசை நடத்தினால் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் அதுக்குண்டான திசாபுத்திகள் காலங்கள் வரும்போது மிகப்பெரிய கோடீஸ்வர பிராப்தம் கொடுப்பாரு. நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அந்த ஏழு வருஷத்தில் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுற முடியாத அளவுக்கு நற்பலனை கொடுத்து பெரிய கோடீஸ்வர பிராப்தியை செவ்வாய் பகவான் கொடுத்துருவார். புரியுதுங்களா? ஆனால் இவருடைய திசாபுத்தி காலத்தில் கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும், அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அது குரு பார்வை பெற்றிருந்தாலோ அல்லது சுபகிரகத்தினோட பார்வை பெற்றிருந்தாலோ அதெல்லாம் குறைஞ்சு நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். செவ்வாய் திசையில் இதை மெயினாக பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ செவ்வாய் வந்து பார்த்தோம்னா செவ்வாய் புத்தி வந்து பார்த்தோம்னா நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள் நடக்கும். இந்த காலம் வந்து பார்த்தோம்னா அவர் நல்ல ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று நல்ல பொசிஷன் இருந்தாட்டா நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கெடுபலன்கள் தான் அதிகமாக நடக்கும். செவ்வாய் திசை செவ்வாய் சுய புத்தி வந்து குரு பார்வை பெற்று தன்னுடைய நட்பு கிரகங்களோட பார்வை பெற்று ஆறு எட்டு பன்னெண்டுல லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம நல்ல பொசிஷன்ல இருந்துட்டா நற்பலன்கள் நல்ல முறையில் நடக்கும். ஓகேங்களா? இந்த நா நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள் இது நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா செவ்வாய் திசை ராகு புத்தி பன்னெண்டு மாதம் பதினெட்டு நாள் நடக்கும். செவ்வாய் திசை ராகு புத்தி பன்னெண்டு மாதம் பதினெட்டு நாள் நடக்கும். இந்த காலங்களில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா மக்கள் மத்தியில் விரோதங்கள் ஏற்பட்டுரும். தன்னுடைய கோபத்தினால ரத்தம் சிந்த வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும், விபத்துகள் நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடும், கோர்ட்டு கேஸுக்குள்ளே போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஓகேங்களா? செவ்வாய் வந்து செவ்வாய்க்கு வந்து ராகு பகையாளிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதுவும் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு கூட ராகு சேர்ந்துருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த திசாபுத்திகள் நடக்கும்போது, அதாவது செவ்வாய் திசை ராகு புத்தி நடக்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு வருடம் பதினெட்டு நாள் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது, முருகப்பெருமானை போய் பள்ளிமலை முருகப்பெருமானை போய் செவ்வாயோட ஒளி அலைகள் பவர், அவரோட பிளான்ட்டோட பவர் அதிகமாக கிடைக்கிறடா பள்ளிமலை முருகப்பெருமான் தான். அவர்னால பள்ளிமலை முருகப்பெருமானுக்கு போய் அபிஷேக அர்ச்சனை பண்ணுறது, வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு பரிகார பூஜைகள் செய்கிறது, காளஹஸ்தி போய் பரிகார பூஜை செய்கிறது, திருநாகேஸ்வரம் போய் பரிகார பூஜை செய்கிறது, இதை கண்டிப்பாக வச்சுக்கணும். செவ்வாய் திசை ராகு புத்தி காலத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். குரு பார்த்து குரு பார்வை பெற்றிருந்தால் மட்டுமே அதுக்கு விதிவிலக்கு உண்டு. நன்மைகள் மாறி அந்த தோஷம் கொஞ்சம் குறைஞ்சு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செவ்வாய் தசை ராகு புத்தி காலம். ஓகேங்களா? அடுத்தது செவ்வாய் தசை குரு புத்தி பதினோரு மாதம் ஆறு நாள் நடக்கும். இது வந்து மிக அற்புதமான பலாபலன்களாக நடக்கும். மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, பொன் பொருள் வாங்குறது, ஆபரண சேர்க்கை சேர்றது. ஓகேங்களா? நல்ல திருமண காரியங்கள் நடக்கிறது கூட செவ்வாய் தசை குரு புத்தி காலத்தில் நடந்துடும். ஓகேங்களா? அது மாதிரி ஒரு அற்புதமான பலாபலன்கள்லாம் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறது, இடங்கள் வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாமே நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும் செவ்வாய் தசை குரு புத்தி காலத்தில். ஓகேங்களா? அடுத்து செவ்வாய் தசை சனி புத்தி காலம் பதிமூணு மாதம் பத்தொன்பது நாள். பதிமூணு மாதம் பத்தொன்பது நாள் செவ்வாய் தசை சனி புத்தி காலம். இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பீடைகள் ஏற்பட்டுரும், பிணிகள் ஏற்பட்டுரும். செவ்வாய் சனி சேர்க்க பெற்றிருந்து அது நல்ல அமைப்பில் குரு பார்வை பெற்று குருவோட சம்மந்தப்பட்ட ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்றிருந்தால் நல்ல நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ளே நம்மளை கொண்டு போவார். நல்ல சர்ஜரின்னு உருவாக்கிடுவார், நல்ல மெடிசன் லைனில் கொண்டு போயிடுவார், நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ளே கொண்டு போவார். ஓகேங்களா? அதே செவ்வாய் சனி சேர்க்கப்பட்டு தோஷம் பெற்றோ அல்லது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சோ நின்று லக்னத்துக்கோ அல்லது திசாபுத்தி நாதனுக்கோ ஆறு எட்டு பன்னெண்டில் நின்று இந்த சனி சனி புத்தி நடந்துன்னா மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். கோர்ட்டு கேஸுக்குள்ளே நடக்க வேண்டியது வந்துடும். ஏன்னா சனி நீதியின் தலைமகன் இல்லையா? அவர் அது தப்பாக நல்ல பொசிஷன் இருந்தாரா நீ சர்ஜா கூட ஆக்கி விட்ருவாங்க படிக்கிற காலத்தில். ஆனால் அவரே வந்து கெட்டு போய் நின்னாருன்னா அகல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டு சிறைச்சாலை வரையில் செல்லக்கூடிய ஒரு நிலைமை கூட அந்த டைமில் கொண்டு வந்து நம்மளுக்கு விட்டுருவார். ஏன்னா உஷ்ணமான கிரகம் செவ்வாய், இவர் ஸ்லோவாக போகிற மந்தன். ஓகேங்களா? கெடுபலன்கள் அதிகமாக கொடுக்குற நீதியின் தலைமகன். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் எல்லாம் மாறி நடக்கும். அந்த புத்தி காலத்துலேயே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து வந்து செவ்வாய் திசை புதன் புத்தி. புதன் புத்தி காலம் பதினோரு மாதம் இருபத்தி ஏழு நாள் நடக்கும். இது வந்து பார்த்தோம்னா ஸ்தான பலம் பெற்று குரு பார்வை பெற்று அந்த புதன் புத்தி நடந்ததுன்னா புதன் நல்ல பொசிஷனில் இருந்தாருன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். குரு பார்வை பெற்று நல்ல பொசிஷனில் சுபத்துவத்தோட புதன் உட்கார்ந்துருந்தாருன்னா தன் நண்பர்களோட சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் நல்ல பொசிஷனில் இருந்தாருன்னா திசாபுத்தி நாதனுக்கோ அல்லது லக்னத்துக்கோ நல்ல பொசிஷனில் உட்கார்ந்துருந்தாருன்னா நல்ல யோகங்களை செஞ்சிருவார் புதன் புத்தி. புதன் நல்ல நன்மைகளும் செய்யும். அதே கெட்டு போய் உட்கார்ந்துருந்தா கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? அதனால் புதன் புத்தி அதுக்கு தகுந்த மாதிரி பரிகார பூஜைகள் செஞ்சு நன்மைகளை நம்ம அதிகமாக அடையலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தா செவ்வாய் தசை கேது புத்தி. செவ்வாய் தசை கேது புத்தி நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள் நடக்கும். ரொம்ப மோசமான ஒரு டைம். இந்த டைமில் பார்த்தோம்னா கெட்டது அதிகமாக நடக்கும். திருட்டு பயம் நடக்கும், திருடர்களால் தொல்லை ஏற்படும், பொருள்கள் தொலைஞ்சு போயிடும். ஓகேங்களா? நிறையா விமர்சனங்களுக்கு ஆளாக வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? குடும்பங்கள் பிரிஞ்சு போகிற நிலைமையெல்லாம் ஏற்படும்.
ராகு ராகு புத்தி காலம், செவ்வாய் தசை ராகு புத்தி காலம், செவ்வாய் தசை சனி புத்தி காலம், செவ்வாய் தசை கேது புத்தி காலங்கள் எல்லாம் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? இது ஏதாவது மறைவு ஸ்தானத்தில் இருந்தாருன்னா, குரு பார்வை பெறாமல் இருந்தாருன்னா கஷ்டம். குரு பார்வை பெற்று இருந்தாருன்னா பலன்கள் அப்படியே நேர் மாறா நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அந்த டைமில் நம்ம விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கிறது, காளஹஸ்தி போயிட்டு வர்றது, இந்த மாதிரி பலன்கள், கீழ்பெரும்பள்ளம் போய் பரிகார பூஜை செய்கிறது, சர்ப்ப கோயில்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் போய் பண்ணுறது, கொடுமுடி ஸ்தலத்தில் போய் பரிகார பூஜைகள் செய்கிறது. ஈரோடு மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கொடுமுடி பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேர் இருக்கிறாங்க. பிரம்மா வந்து வன்னி மரத்தடியில் அமர்ந்து யோக நிலையில் இருக்கிறாரு, அவரை போய் தரிசனம் பண்ணுறது. ஸ்ரீரங்கத்தில் எப்படி விஷ்ணு இருப்பாரோ அதே மாதிரி அங்கே இருக்கார். நல்ல அருமையான சேத்திரம், அங்கே போய் பரிகார பூஜைகள் செய்கிறது நல்ல பலன்களை தரும். ஓகேங்களா? அது மாதிரி அமைப்புகளை நம்ம செஞ்சுக்கலாம். செவ்வாய் தசை சுக்கிர புத்தி பதினாலு மாதங்கள் நடக்கும். ஒரு மாதம், ஒரு வருடம் ரெண்டு மாதங்கள் நடக்கும். பதினாலு மாதங்கள் நடக்கக்கூடிய டைம் வந்து சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருந்தால் பலன்கள் தவறான வழியில் போய் போகங்களுக்கு ஆட்பட்டு பெண்ணாசையினால் சிக்கி கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சுச்சுவேஷனெல்லாம் வந்துடும். ஓகேங்களா? அதனால சுக்கிரனும் செவ்வாய் பரிவர்த்தனையோ சுக்கிரனும் செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்ததுன்னா பலன்கள் அந்த டைமில் மாறுபாடாக நடக்கும். அதுவே குரு பார்த்தால் நற்பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். மண்மனை வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி பலன்களையும் நடக்கும். ஓகேங்களா? சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று குரு பார்வை பெற்று ஆட்சி பலம் பெற்று இருந்தால் பலன்கள் அப்படி தர நடக்கும். குரு பார்வை பெறாமல் ராகுவோட சம்பந்தமோ, சுக்கிரனுக்கு ராகுவோட சம்பந்தமோ, செவ்வாய்க்கு ராகுவோட சம்பந்தம் பெற்று ஏழுக்கு ஏழா சமசப்தமாக உட்கார்ந்தாலோ, அல்லது ரெண்டு பேரும் ஒரே கட்டத்தில் இருந்தாலோ அங்கே ராகுவோ கேதுவோ சம்மந்தப்பட்டிருந்தால் பேடான பலாபலன்கள் நடக்கும். அவப்பெயர் ஏற்பட்டுரும், கோர்ட்டு கேஸுக்குள்ளே போக வேண்டிய நிர்பந்தம் ஏறும், கணவன் மனைவிக்குள்ளே பிரிவுகள் ஏற்பட்டுரும். அதனால் செவ்வாய் தசை சுக்கிர புத்தி காலம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பதினாலு மாதங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். அது எந்த ஸ்தானத்தில் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா அது பலன்கள் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்து செவ்வாய் தசை சூரிய புத்தி நாலு மாதங்கள் நடக்கும். இந்த டைம் நம்மளுக்கு பார்த்தோம்னா செவ்வாய் பிரதான நண்பனாக வர்றாரு சூரியனுக்கு. ஓகேங்களா? அதனால நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். நற்பலன்கள் நம்மளுக்கு மிகுதியாக நடக்கும். தோஷங்கள் இருந்தால் கூட செவ்வாய் சூரியன் சம்மந்தப்பட்டிருந்தால் தோஷங்கள் இருந்தால் கூட விலகிடும். நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். அரசாங்கத்தில் வெகுமதி வர்றது, அரசாங்கத்தின் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது, அரசாங்க வேலைகள் கிடைக்கிறது, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது, இது மாதிரி நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். அவங்களுக்கே ராகு கேது சம்மந்தப்பட்ட சனி சம்மந்தப்பட்ட இருந்தால் பலன்கள் பேடாக நடக்கும் அந்த புத்தி காலத்தில். ஓகேங்களா? அதனால அதுவும் நம்ம வந்து பார்த்து என்ன ஏதுன்னு அனலைஸ் பண்ணி தான் நம்ம பலன்கள் சொல்ல முடியும். அடுத்தது வந்து செவ்வாய் திசை சந்திர புத்தி ஏழு மாதங்கள் நடக்கும். ஓகேங்களா? இது வந்து சந்திரமங்கல யோகத்தை தரவல்லது. ஓகேங்களா? ஆனால் மத்தியமான பலாபலன்கள் தான் நடக்கும். ஆனால் அவங்களே ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று குரு பார்வை பெற்று சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் குரு பார்வை பெற்று நல்ல குருமங்கல யோகத்தில் சந்திரமங்கல யோகத்திலையும் இருந்ததுன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா?
செவ்வாய்க்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போய் பரிகாரம் பண்ணுறது. அந்த திசாபுத்தி காலத்தில் ஏழு வருடங்கள் பார்த்தோம்னா நம்ம வந்து வைத்தீஸ்வரன் கோயில் வருடத்துக்கு ஒருக்கா போயிட்டு வர்றது, முருகப்பெருமான் பழனிமலை முருகப்பெருமானை போய் வருடத்துக்கு ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வர்றது, காலையில் எந்திரிச்சோடனே ஏர்லி மார்னிங் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோயில் போய் அர்ச்சனை பண்ணுறது, அப்புறம் காலையில் நேரத்துலேயே எந்திரிச்சு விளக்கேற்றி வீட்டில் வழிபாடுகள் செய்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். கந்தசஷ்டி கவசம் மிகுதியாக கேட்கலாம். முருகன் வழிபாட்டை மிக வச்சுட்டோம்னா ரொம்ப அற்புதமான பலாபலன்கள் அந்த செவ்வாய் தசை காலத்தில் நடக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைச்சிக்கங்க. ஓகேங்களா? ஜோதிடம் குறித்தான எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். சு ஜாதகம் பார்க்குறது மட்டும் இல்லாமல் சோழி பிரசனம் பார்த்து, தேவசோழி பிரசனம் பார்த்து உங்களுக்கு பரிகார பலன்கள் சொல்லப்படும். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.